லம்போதரம் ஷியாமதனம் கணேசம் குடாரமக்ஷஸ்ரகமூர்த்வகாभ्याம் சலட்டுகம் தந்தமதகராभ्याம் வாமேதராभ्याம் ஜததானமீட்டே. உமை பாகார்ந்த தில்லை பரமேஸ்வருடைய திருப்பாதகமலங்களை பணிந்து ஸ்ரீ சுபஸ்வரம் ஐயப்பன் ஸ்பிரிச்சுவல் டிவி தேவபாஷ்யத்தினுடைய ஆஸ்திக அன்பர்களுக்கு இந்நேர வணக்கங்களை தெரிவித்து, கடந்த ஏழாவது அத்தியாயம் தன்னுடைய பெற்றோருக்கு இறுதி கிரியைகளை செய்திருக்கக்கூடிய சிவாச்சாரியார் மகோத்சவாதிகள் பிரதிஷ்டாதிகள் செய்யலாமா என்பதற்கு சாஸ்திரோக்தமமாக நிறுவப்பட்ட அந்த பதிவானது அதிகளவான பார்வையாளர்களை கவர்ந்து பெரும் வரவேற்பினை பெற்றிருக்கின்றது. அவ்வகையிலே இங்கே சொல்லப்படுகின்ற விடயங்கள் சாஸ்திரோக்தமமாக பல்வேறு விதமான மூல கிரந்தங்களை ஆகமங்களை ஆராய்ந்து சொல்லப்படுகிறது. எனவே சைவ அன்பர்களுக்கு இவையெல்லாம் போய் சேர வேண்டும் என்கிற ஒரு உயரிய எண்ணத்தோடு இன்னும் அதிகளவான சப்ஸ்கிரைபர்கள் இங்கே வர வேண்டும். அவர்கள் இந்த வீடியோக்களை எல்லாம் தமக்குள்ளே பகிர்ந்து கொண்டு அந்த வியூஸ் என்பவற்றை, பார்வைகள் என்பவற்றை அதிகரிக்க வேண்டும். அதன் வாயிலாக நமக்கு ஒரு உந்து சக்தியாக அது அமையும். அடுத்ததாக சரியான தகவல் சரியான நேரத்திலே போய் சேரும் என்பதும் திண்ணம். அவ்வகையிலே இந்த எட்டாவது அத்தியாயத்திலே இரண்டு வினாக்கள் விடை இருக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றன. அவ்வகையிலே கடந்த ஏழாவது அத்தியாயத்திலே சுவிட்சர்லாண்டிலே இருந்து சிவசண்முகநாத குருக்கள் ஐயா அவர்கள் கேட்டிருந்த கேள்வி மூன்றாவது கேள்வி. ஒரு ஒருவருடைய கிரியைகளை வாத்தியாராக இருந்து ஒரு சிவாச்சாரியார் செய்து வைத்தால் அவர் எத்தனை நாட்களுக்கு பிறகு ஆலயத்திற்கு செல்லலாம் அப்படி என்று அங்கே கேட்டிரு கேட்டிருக்கிறார்கள். இதிலே இந்த முதலிலே நாம் ஆசௌச்சம் என்பதற்கான நிரூபணம் என்பது ஆசௌச்சந்து கர்மிணஹா கிரியானர்கத்வ லட்சணம் என்றதாக ஸ்லோகத்தின் வாயிலாக உணரப்படுகிறது. அதாவது கிரியை செய்வதனை செய்வதனுடைய அருகதையில இருந்து ஒருவரை விலக்கி வைக்கக்கூடியது அந்த ஆசௌச்சம் என்று பொருள். எனவே ஒருவருடைய இறுதி கிரியைகளை வாத்தியாராக இருந்து ஒருவர் செய்கிற பொழுது அவருக்கு அந்த ஆசௌச்சமானது ஸ்நானத்தினாலே சுத்தியாகிறது. இந்த ஆசௌச்சமானது காலாபனோத்தியம், ஸ்நானாபனோத்தியம், காலஸ்நானாபனோத்தியம் என்று மூன்று வகை திரிவிதா புரோக்தம் என்று ஆகமங்களிலே சொல்லப்படுகிறது. மூன்று விதமாக சொல்லப்படுகிறது. காலாபியனோதம் என்றால் காலத்தினாலே கழியக்கூடியது, ஸ்நானத்தினாலே ஸ்நானா ஸ்நானத்தினாலே புள்ளி அதாவது ஸ்நானம் செய்கிறதுனாலே கழியக்கூடியது, கால ஸ்நானாபனோத்தியம் காலத்தினாலேயும் ஸ்நானத்தினாலேயும் கழியக்கூடியது என்று பொருள். அவ்வகையிலே இந்த வாத்தியாராக இருந்து செய்கிறவருக்கு ஸ்நானத்தினாலே அந்த சுத்தி என்பதானது கிடைக்கிறது. இதிலே நாம் கவனிக்க வேண்டிய விடயம், சாஸ்திர ரீதியாக அந்த அருகதையானது கிடைத்தாலும் ஒரு ஊரவர் அல்லது அந்த சிவாச்சாரியாராக இருந்த ஒருவர், ஐயா சற்று முன்னர் தானே அந்த அபரக்கிரியைகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள், இப்பொழுது ஆலயத்தில் இருக்கிறார்கள் என்கிற ஒரு மன ரீதியான கிளேசம் அங்கே ஏற்படும் என்பதனை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். சாஸ்திர ரீதியாக நமக்கு அந்த அதிகாரம் கிடைக்கிறது என்றாலும் சம்பிரதாய ரீதியாக நாம் இதனை பார்க்க வேண்டும். சாசனாதிதி சாஸ்திரா, அதாவது சொல்லப்பட்டது எதுவோ அது சாஸ்திரம். சம்பிரதாயம் என்றால் சம்யக் பிரதாயம் என்று பொருள். சம்யக் என்றால் நன்கு பண்பாட்டோடு பண்படுத்தப்பட்டது ஒருவருடைய சொத்து, அது சம்பிரதாயம் என்று பொருள். எனவே சாஸ்திர ரீதியாகவும் நாம் இதனை பார்க்க வேண்டும், சம்பிரதாய ரீதியாகவும் பார்க்க வேண்டும். சாசனாதிதி சாஸ்திரா, எது சொல்லப்பட்டதோ சாசனம் செய்யப்பட்டது அது சாஸ்திரம். எனவே சாஸ்திரம் ஸ்நான சுத்தி, ஸ்தானத்தோடு சுத்தி என்று சொல்லியிருந்தாலும் சம்யக் பிரதாயம் என்பது சம்பிரதாயம் என்பது அதாவது நன்கு பண்படுத்தப்பட்ட ஒரு செயலாக அது இருக்குமா என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இரண்டாவதாக வாத்தியாருடைய அந்த கடமையானது அந்த தகன சம்ஸ்காரத்தோடு நிறைவு பெறாது. அது அங்கே பன்னிரண்டு நாள் கிரியைகள், கிரக யஜ்ஞம் என்கிற பதிமூன்றாவது நாள் சுபக்கிரியைகள் வரையிலே அந்த ஆச்சாரியாருடைய அந்த வாத்தியாருடைய பணியானது அங்கே வேண்டப்படுகிறது. எனவே அவர் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் அங்கே சென்று கிரியைகளை செய்துவிட்டு அவர் ஸ்நானம் செய்து கொள்கிறதுனாலே அவருக்கு சுத்தி என்பதானது உண்டு. ஆலயத்திலே அவர் பணி செய்யக்கூடிய அந்த அருகதையும் தாராளமாக சாஸ்திரோத்தமமாக அவருக்கு கிடைத்து விடுகிறது. சம்பிரதாய பூர்வமாக நாம் இதனை அவரவர்களுடைய சம்பிரதாயத்திலே எவ்வாறு கைக்கொள்ளுகிறார்களோ அதனை நாம் தவறென்று சொல்வதற்கில்லை. அதாவது சாஸ்திரத்தை மீறினால் அவன் பாப பாபியாகிறானாம், சம்பிரதாயத்தை மீறினால் அவன் தன்னுடைய குலத்தினரோடு சேர்ந்து பாபியாகிறான் என்று கூட சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டுள்ளது. எனவே சம்பிரதாயம் என்பது நன்கு பண்படுத்தப்பட்ட ஒரு செயல்முறை என்கிற ரீதியில நாம் இவற்றையெல்லாம் சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். எனவே அங்கே அந்த அபரக்கிரியை நடைபெற்ற இடத்திலே அந்த வாத்தியாரை காண்கிறவர் அன்று மாலை வேளையிலேயே அவரை அங்கே காண்கிற பொழுது, கோவிலிலே காண்கிற பொழுது அவர்களுடைய ஒரு மனக்லேசம் என்பதானது வரும் என்பது அந்த யதார்த்த உண்மையும் சொன்னேன், சாஸ்திரத்தையும் சொன்னேன். எனவே அதனை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து அவர்கள் கை கொள்ளுவதுதான் சால சிறந்ததாக இருக்கும். சாஸ்திரம் இப்படி சொல்கிறது. சம்பிரதாயத்திலே அவர்கள் அவ்வாறு செய்கிற ரீதியில சிலர் செய்வார்கள், சிலர் அவ்வாறு ஆலய பூஜாதிகளை செய்ய மாட்டார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆனால் செய்யலாம் என்பது சாஸ்திரம் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக திரு பத்ம ராஜா அவர்கள் இந்த நவராத்திரியில ஏடு தொடக்கல் விஜயதசமி தொடர்பாக கேட்டிருக்கிறார்கள். ஐயா, இருபத்தி ஐந்தாம் தேதி அக்டோபர் மாதம் விஜயதசமி என்று குறிக்கப்பட்டிருக்கிறது. அன்று ஏடு தொடக்கலாமா, அன்று நவமி திதியானது இருக்கிறதே என்று கேட்டிருக்கிறார். இதை நாம் நன்கு சீர்தூக்கி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். முன்பு சொன்னது போல இந்த சாஸ்திரோத்தமமாக நாங்கள் பார்க்கிற பொழுது ரிக்தையிலே இந்த வித்யாரம்பம் என்பதானது செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் பிள்ளையானவன் மூடனாவான் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. ரிக்தை என்பது சதுர்த்தி, நவமி, சதுர்த்தசி இந்த மூன்றையும் சேர்த்து ரிக்தை என்று சொல்லுவார்கள். எனவே எங்களுடைய நாட்டிலே புழக்கத்தில் இருக்கத்தக்க பஞ்சாங்கங்களிலே வாக்கிய பஞ்சாங்கத்திலே மாத்தியானிகம் வரையிலே இந்த நவமியானது இருக்கிறது. பன்னிரண்டு பதிமூன்று என்று நினைக்கிறேன். இலங்கை நேரத்துக்கு சொல்கிறேன். அவரவர்கள் நாட்டிலே நவமி எத்தனை மணி நேரம் இருக்கிறது என்பதை பார்த்துக் கொள்ளவும். மாத்தியானியத்துக்கு மேலே இந்த ஏடு தொடக்கினால் என்ன தசமி ஆரம்பித்து விட்டது என்று நாம் சிந்தித்தால், பூர்வாக்னே தெய்வீகம் காரியம் மானுஷம், அதாவது மனிதர்கள் தெய்வ காரியங்களை மனிதர்களுக்குரிய அந்த சுபங்களை எல்லாம் காலையிலே செய்ய வேண்டும் என்று உத்தர காமிகம் விதித்திருக்கிறது. ஆகமத்திலே சொல்லப்பட்டுள்ளது. பூர்வாக்னே தெய்வத்தினுடைய மனிதர்களுடைய காரியங்களை எல்லாம் பூர்வத்திலே செய்ய வேண்டுமாம். அதாவது சங்கம காலம், பிராத காலம், இந்த பூர்வ காலம் என்று சொல்லுவார்கள். ஒரு நாளை ஐந்தாக பிரிப்பார்கள், அதாவது ஆறாக பிரிப்பார்கள், ஐந்து பொழுதுகளாக. ஆக அந்த முப்பது நாளிகையை பிரிக்கிற பொழுது ரெண்டு மணத்தியாலம் இருபது நிமிடம் பிராத காலம், சங்கம காலம், மாத்தியான்மிகம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இந்த பிதுர் காரியங்கள் தான் மாத்தியான்மிகத்திலே சொல்லப்பட்டுள்ளது. ஏகோதிஷ்டம் என்பது மாத்தியான்மிகத்திலே, அதுபோல இந்த புதவ காலத்திலே சிரார்த்தங்கள் இவற்றையெல்லாம் செய்ய சொல்லி இருக்கிறது. எனவே மத்தியானம் வரையிலே நவமி இருக்கிறதுனாலே அன்று செய்வது உசிதமாகாது. பூர்வாக்னே இந்த தெய்வீகம், தெய்வ காரியங்களை, மனித காரியங்களை, விவாகம், பும்சவனம், ஸ்ரீமந்தம், இந்த கர்ம உபநயனம் இவற்றையெல்லாம் பூர்வாக்னே அதிலே உதய காலத்திலே செய்ய வேண்டும் என்கிறது ஒரு விதி இருக்கிறது. காமிகத்திலே சொல்லப்பட்டுள்ளது விதி இருக்கிறதுனாலே. எனவே காலையிலே அன்றைக்கு நவமி திதி இருக்கிறதுனாலே அடுத்த நாள் இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை செய்வது சிறப்பு. இதிலே இந்த திருவோணம், சித்திரை, அஸ்வினி, சதயம் முதலாகிய நட்சத்திரங்கள், அனுஷம் முதலாகிய நட்சத்திரங்கள், சதயம் அல்ல அனுஷம் முதலாகிய நட்சத்திரங்கள் இந்த வித்யாரம்பத்துக்கு சிரேஷ்டம் என்று சொல்லி இருக்கிறதுனாலே ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம் இருக்கிறது. இருந்தாலும் நாம் திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்று பார்க்கிற பொழுது திதியானது அதிக தோஷம் மிக்கது என்கிறதுனாலே நவமி திதி இருக்கிறதை நாம் புறநீங்களாக்கி இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் இந்த விஜயதசமியை செய்வது, அதாவது வித்யாரம்பத்தை செய்வது சிறப்பானது. ஆனால் இருபத்தி ஐந்தாம் தேதி விஜயதசமி என்று போட்டிருக்கிறார்களே என்றால் மாலை வேளைகளில் இந்த உற்சவாதிகளை செய்வார்கள். எனவே உற்சவத்தினுடைய ஆரம்பத்திலேயோ மத்தியிலேயோ அந்தத்திலேயோ அந்த திதியினுடைய வியாப்தி என்கிறது இருக்கிறதுனாலே அது சரி. இருபத்தி ஐந்தாம் தேதி விஜயதசமி என்பது சரியானதாக இருக்கிறது. ஆனால் வித்யாரம்பம் என்பதை திங்கட்கிழமை செய்வதே உசிதமானது, சிலாக்கியமானது, சிரேஷ்டமானது. அவ்வகையிலே திருக்கணித பஞ்சாங்கம் காலை ஏழு மணி சொச்சத்தோடு அவர்களுடைய அந்த நவமி முடிகிறதுனாலே அவர்கள் அன்று இருபத்தி ஐந்தாம் திகதி வித்யாரம்பம் என்று போட்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பஞ்சாங்க கணிதத்துக்கு சரியாக இருக்கிறது. எனவே இதை அந்தந்த நாடுகளிலே சூரிய உதயத்துக்கு முதலாக அவர்கள் அந்த திதியை கணக்கிட்டு பூர்வானத்திலே, அதாவது பூர்வத்திலே பூர்வாண்ணத்திலே அந்த காலை பொழுதிலே மாத்தியானத்துக்கு முதல்பட்ட அந்த வேளையில நவமை திதி இல்லாத விடத்து அந்தந்த நாடுகளிலே சிவாச்சாரியார்கள் அதனை தீர்மானித்து செய்ய கடவுது. மாறாக அந்த பூர்வாக்னி அதிலே நவமை திதி இருந்தால் திங்கட்கிழமை செய்வதுதான் சிரேஷ்டமானது. எனவே அவரவர்களுடைய நாட்டிலே அந்த நவமி திதி எத்தனை நாளிகை இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து அவற்றை கை கொள்ள வேண்டும். எனவே திருவோ திருவோண நட்சத்திரம் சிரேஷ்டம், அனுஷம், சித்திரை, அஸ்வினி இவையெல்லாம் இந்த வித்யாரம்பத்துக்கு சிரேஷ்டம் என்று சொல்லப்பட்டாலும் கூட திங்கட்கிழமை இந்த வித்யாரம்பம் செய்கிற பொழுது அந்த நட்சத்திரம் இல்லாவிட்டாலும் கூட திதியானது அதிக பங்கு தோஷமுடையது என்கிறதிலே என்கிறதுனாலே நாம் திதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எனவே எங்களுடைய நாட்டிலே வாக்கிய பஞ்சாங்கம் முதலாக பஞ்சாங்கங்களை கை கொள்ளுகிறவர்கள் இந்த நவமி திதி மாத்தியானிகம் வரையிலே இருக்கிறதுனாலே இருபத்தி அஞ்சாம் தேதி தவிர்த்து இருபத்தாறாம் தேதி செய்வது உசிதம். திருக்கணிதத்தை கை கொள்கிறவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் அதனை கை கொள்ளத்தக்கது என்பதையும் இங்கே கூறி அந்தந்த நாடுகளிலே நவமி திதியினுடைய வியாபகத்தை பார்த்து காலை, அதாவது மாத்தியானியத்துக்கு முதல் நவமி முடிந்து அங்கே பூர்வாண்ணத்திலே, அதாவது காலை வேளையிலே தசமி திதி ஆரம்பமாகிவிட்டால் தாராளமாக இந்த வித்யாரம்பத்தை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை செய்வதும் விசேஷமானது, திங்கட்கிழமை செய்வதும் சொல்லப்பட்டுள்ளது சாஸ்திரங்களிலே. எனவே இவற்றையெல்லாம் சிவாச்சாரியாராகப்பட்டவர் அவற்றை ஆராய்ந்து பார்த்து மக்களை வழிபடுத்த வேண்டும் என்பது இங்கே உணரப்படுகிறது. சாஸ்திரோக்தமான விடயங்களை எல்லாம் நாம் இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். உத்தரகாமிகம் இந்த பூர்வாக்னம் என்கிறதாகிய இந்த புராத காலம் சங்கம காலத்திலே தெய்வீக மானுஷ காரியங்களை செய்ய வேண்டும் என்று வெறுத்திருக்கிறனாலேயும், மாத்தியானிகத்திலே ஏகோதிஷ்டம், அதுபோல அபராண்ணம் இந்த புதம காலத்திலே எல்லாம் சரார்த்தாதிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று இருக்கிறதுனாலேயும் நாம் மாத்தியானியம் வரையிலே நவமி திதி இருந்தால் அடுத்த நாள் செய்வதுதான் சிரேஷ்டம் சிலாக்கியம் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவ்வகையிலே இந்த இரண்டு கேள்விகளுக்கும் சாஸ்திரோக்தமாக நான் பதிலளித்திருக்கின்றேன் என்று நம்புகிறேன். அன்புக்குரியவர்களே, இது முடிந்த வரைக்கும் எங்களுடைய சைவ அன்பர்களிடத்திலே இந்த தகவல்கள் எல்லாம் போய் சேருகிற வகையில நீங்கள் இவற்றையெல்லாம் ஃபார்வர்ட் செய்து பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாட்ஸ்அப் அதனுடைய இடத்திலேயே இந்த இணைப்பினை நீங்கள் கிளிக் செய்து பார்த்தால் அந்த யூடியூப்பினுடைய அந்த பார்வைகள் என்பவை அதிகமாக இருக்காது. எனவே சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் பட்டன் அதனையும் நீங்கள் அழுத்துவதன் வாயிலாக இந்த மேல் வருகின்ற இனிமேல் வர இருக்கின்ற இந்த காணொலி பதிவுகளை எல்லாம் நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இவ்வாறு சாஸ்திரோக்தமமாக சொல்லப்படுகின்ற கேள்வி பதில்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை கூறி எல்லோருக்கும் இறையின்ப பேரருள் குறைவின்றி கிடைக்க பிரார்த்தித்து நல்வாழ்த்துகளும் நல்லாசிகளும் கூறி அமைகின்ற நரஹர நம பார்வதி பதகே.